மேசராசி அன்பர்களுக்கு வணக்கம். இந்த ஆங்கில புத்தாண்டு 2025 எது மாதிரியான பலன்களை செய்யும், இந்த ஆண்டு பொதுவாக எப்படி இருக்கும் என்று ஜாதக ரீதியாக பார்க்கும் பட்சத்தில், முதலாவதாக சனியினுடைய பெயர்ச்சி மார்ச் மாதத்தில் நிகழும். சனியானவர் இதுவரை 11இலிருந்து பெரிய தீமைகளை செய்யாமல் சிறு சிறு இடைஞ்சல்களை தந்து வந்தார் என்பது உண்மை. ஆனால் தற்சமயம் இந்த பெயர்ச்சி ஏழரை சனியாக உருவெடுக்கும். குறிப்பாக ஒரு ராசிக்கு 12 1, அதாவது ராசியிலேயே 1 2 என்ற இடங்களில் சனி பயணிக்கும் போது அதை ஏழரை சனி என்று ஜோதிடம் சொல்லுகிறது. அந்த வகையில் ஏழரை சனியாக வரக்கூடிய மார்ச் மாதத்திற்கு பிறகு ஏழரை சனி மேசத்திற்கு ஆரம்பிக்கிறது என்று எடுத்துக்கொண்டால், ஜனன ஜாதகத்தில் சனியானவர் பாபத்துவம் பெற்றிருப்பின் மிகப்பெரிய இடைஞ்சல்கள் வரும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே சமயம் ஜனன ஜாதகத்தில் சுபத்துவமாக இருப்பின் பெரிய இடைஞ்சல்கள் இல்லை, குழப்பங்கள் இல்லை, பிரச்சனைகள் இல்லை என்று எடுத்துக்கொள்ளலாம். சரிங்க, பாபத்துவம் தான் இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னா, பொத்தம் பொதுவாக ஏழரை சனி காலகட்டத்தில் வாய்க்கு பூட்டு போடுவது நல்லது, கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருப்பது நல்லது, எவருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாமல் இருப்பது நல்லது. அதே போல் பணம் தருவதற்கு பரிந்துரை செய்வதை நிறுத்தி கொள்வது நல்லது. இந்த விஷயங்களை கையாண்டாலே ஏழரை சனியினுடைய தாக்கத்தை குறைத்து கொள்ளலாம். அடுத்தபடியாக மே மாதத்தினுடைய இறுதியில் குருவினுடைய பெயர்ச்சி நடக்கும். அதாவது ஆண்டினுடைய இரண்டாம் பகுதியில் குருவினுடைய பெயர்ச்சி இருக்கும். குரு பெயர்ச்சியானது மேசராசிக்கு மூன்றாம் இடத்தில் நிகழும். ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு குருவானவர் பெயருவார். அந்த இடத்தில் இருக்கக்கூடிய குரு தைரியத்தில் பின்னடைவை தருவார். அதே போல் சில நிகழ்ச்சிகள், குடும்பத்தில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகளில் தடையை தருவார் என்ற காரணத்தினால் எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு விழாக்களையும் திட்டமிடும் போது மிக கவனமாக இருப்பது நல்லது. அதே போல் எந்த நிலையிலும் மனோதிடத்தை கைவிட வேண்டாம். அதே மே மாதத்தினுடைய இறுதியில் நடக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுனுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்று எடுத்துக்கொண்டால், ராகு பெயர்ச்சி 12இலிருந்து 11க்கு பெயரும், பின்னோக்கி பெயர்ச்சி இல்லையா? ஆகவே ராகு கூடுமானவரை நன்மை செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். கேதுவானவர் 5இல் பெயருவது என்பது தன்னுடைய யோகத்தை குறைக்கும், புத்திர வழியில் மன சங்கடங்களை உருவாக்கும், அவர்களின் உடல்நலத்தில் சில குறைகளை உண்டாக்கும், அல்லது குழந்தைகளின், அதாவது தன்னுடைய மகன் மகள் இவருடைய ஒழுக்க நிலைகளில் மாறுதல்கள் உருவாகும், அதனால் மனசங்கடங்கள் உருவாகும் என்பதை கருத்தில் கொண்டு அந்த பிள்ளைகளினுடைய ஒழுக்கம், உடல்நலம் இரண்டிலும் ஒரு கூடுதல் அக்கறையோடு செயல்படுவது நல்லது.
அதுபோல் குருவினுடைய பெயர்ச்சி மூன்றில் நடப்பது பின்னடைவு என்று சொன்னாலும் கூட அவருடைய பார்வைகள் 7, 9, 11 பதிந்து கணவன் மனைவியிடையே இருந்து வந்த மனசிக்கல்களை குறைக்கிறது. இளம் பருவத்தினருக்கு விரைவில் திருமணம் கைகூடும் என்ற நல்ல நிலையை தருகிறது. 9ஆம் இடத்தில் அந்த குருவின் பார்வை பதிவதால் பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்குகிறது. தந்தை வழியில் இருந்து வந்த அவருக்கு அவருடைய உடல்நல பிரச்சனைகளாக இருக்கட்டும், அவரிடையே இருந்த மனக்கசப்புகள் நீங்கும் என்று சொல்லலாம். அதே போல் 11ஆம் இடத்தில் குருவின் பார்வை பதிவதால் லாபம் பெருகும், தனலாபங்கள் வீடு நோக்கி வரும். கலைத்துறை, எழுத்துத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல நிலை, நல்ல காலம் என்றே நாம் சொல்லலாம். இது மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும் என்பதற்கான பொது பலன்கள். நன்றி.